அன்புக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எங்கள் நாட்டுடைய வழக்கத்தின்படி 27வது தினத்தில் நாங்கள் முழு இரவும் அமல் செய்து தௌபா செய்து அழுது மன்றாடிவிட்டு அதே நாளுடைய சுபகு தொழுகை எத்தனையோ பேருக்கு தவறி போகிறது. முந்தினன்று செஞ்ச தௌபாவுடைய அர்த்தமே இல்லாமல் போகுது. நிறைய பேருக்கு எப்படி உணர்வு மாறுச்சுண்டா, 27 தௌபா முடிஞ்சிட்டால் அவங்களோட அந்த மிஷன், அந்த கோல் முடிஞ்ச மாதிரி. 28வது நோம்புக்குரிய தராவீஹ் இல்லை, கியாமுல்லைல் இல்லை, அங்கே இன்னொரு ஒற்றைப்படை இரவு காத்திருக்கிறது. சில இமாம்களின் கருத்துப்படி சில அதிகமான வருடங்கள் 29வது இரவும் அந்த லைலத்துல் கத்ருடைய அடையாளங்கள் பார்த்திருக்கிறார்கள். விசேஷமாக நாங்கள் ஹயாத்தாக்க வேண்டிய ஒரு இரவு தான் 29வது ரமலானுடைய இரவு. எனவே 27 முடிஞ்சிருச்சு என்று சொல்லி அமல்கள் எல்லாம் விட்டு போட்டு 28 29 ஃபுல்லாக பஜாரில் போகிறதுக்குரிய அர்த்தம் என்னென்றால், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். என்னுடைய உங்களுடைய ரமலானுடைய கபூலியத் வித்தியாசமாக இருக்குது, அதை ஏற்றுக்கொள்ளப்படுமோ இல்லையோ என்பது அல்லாஹ் அறிந்தவன். எனவே ஒவ்வொரு அமலுடைய முடிவும் அதனுடைய கடைசியை வைத்துத்தான் தீர்மானிக்கப்படுகிறது. இன்னமல் அமாலு பில் ஹவாத்தீம், ஃபைனல் டச், கடைசி எப்படி இருக்குது. ஸ்டார்ட் பண்ணத்துடைய பூஸ்ட் அல்ல நாங்கள் பார்க்கணும், கடைசி எப்படி முடிக்கிறோம். எந்த அளவுக்கு என்றால், பெருநாள் என்று அறிவிக்கப்பட்டாலும் அந்த இரவை ஹயாத்தாக்க வேண்டும், கியாமுல்லைல் தொழ வேண்டும். ஏன்? அல்லாஹுக்கு நன்றியாக அந்த இரவையும் நாங்கள் ஹயாத்தாக்க வேண்டும். ஏன் பெருநாள் என்பது புதிய ஆடை உடுத்து கொண்டாடுவதற்கு மட்டுமல்ல, உண்மையான அர்த்தம் பெருநாளுடைய எதுவென்றால், முழு ரமலான்லேயும் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணினீங்க, கஷ்டப்பட்டீங்க, அதற்குரிய கூலி கொடுக்கும் நாள். உண்மையாக அந்த கூலி எடுக்கிறதுக்கு நான் தகுதியாக இருந்தால்தான் அந்த பெருநாளில் அல்லாஹ் எந்த சந்தோஷத்தை வச்சிருக்கிறானோ அந்த சந்தோஷத்தை உணர முடியும். இல்லை என்றால் வெள்ளனைக்கு எழும்பி அன்றைக்கு சுபகம் நிறைய பேருக்கு இருக்காது. சுபஹானல்லாஹ், கடைசி 10 ரமலானில் பார்த்த அந்த பள்ளியில் கூட்டம் பெருநாளுடைய சுபகுல 10% மாறிடுது. நாங்கள் இமாமத் செஞ்சுட்டு முசல்லால திரும்பி பார்த்தால் Masjid நிரம்பி இருந்துச்சு முந்தி நண்டு, பெருநாளோட சுபகுல அந்த கூட்டத்தை காணல. அதனால தான் பயந்து கொள்ளணும். நான் முதல் சஃப்ல தொழுகிறேன் என்றதுக்காக நான் தக்குவாதாரியும் அல்ல, சுவர்க்கவாதியும் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்தில் முதல் சஃப்ல நபி அவங்களோட தொழுதது முத்தகீன்கள் மட்டுமல்ல, முனாஃபிக்களும் தொழுதா.
கடைசி காலம் வந்தால் Masjid கள் நிறைய இருக்கும், உள்ளச்சத்தோடு தொழக்கூடியவர்கள் இருக்க மாட்டார்கள். எனவே இப்படிப்பட்ட விதிவிலக்கான கூட்டத்தில் நானும் நீங்களும் ஆகிவிடக்கூடாது. எனவே 27 முடிந்துவிட்டால் ரமதான் முடிந்துவிட்டது என்ற உணர்வு இல்லாமல் கடைசி வரைக்கும் உழைப்பு செய்து பெருநாளில் கூலி எடுக்கும் உண்மையான தக்குவாதாரிகளாக, அல்லாஹ்வின் உத்தமர்களாக, நல்லடியார்களாக நாங்கள் இருந்து அந்த பெருநாளை உண்மையான உணர்வோடு சந்தோஷமாக கழிப்போம்.